வணக்கம் அன்பு நண்பர்களே, முருகன் திருவருள் யூடியூப் சேனலுக்காக உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம முருகனுடைய ஆறு படை வீடுகளுக்குள்ள முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை பற்றின சில அரிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த திருத்தலம் தோன்றின தலபுராணத்தை நம்ம பார்க்கலாம். இந்த திருத்தலத்தினுடைய மகிமைகள்லாம் சத்தியாச்சல மகாத்மியம் அப்படிங்கிற நூலில் ரொம்ப விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் கடும் போட்டி நடந்தபோது ஆதிசேஷன் தன்னுடைய வாளால் மேருமலையினுடைய சி மேருமலையை சுற்றி வளைத்தார். வாயு பகவான் பலமாக காற்றை வீசி அந்த சிகர் அதனுடைய சிகரங்களை தகர்த்தெறியும் பொழுது சத்தியம்ங்கிற பேர் கொண்ட மேருமலையினுடைய சிகரம் வந்து விழுந்த இடம்தான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் பரம்பொருளாகி சிவபெருமானே மலை ரூபத்தில் உரைகின்ற திருத்தலம். திரு அப்படிங்கிறது மரியாதைக்குரிய ஒரு அடைமொழி. அதனால இந்த திருத்தலத்தினுடைய பேர் திருப்பரங்குன்றம். தென்பரங்குன்றம்ங்கிற பேர் இருக்கிற இந்த ஊர் சில காரணங்களுக்காக காலப்போக்கில் வடக்கு நோக்கி திருப்பி அமைக்கப்பட்டதுனாலையும் திருப்பரங்குன்றம் அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. ஒரு சமயம் சிவபெருமான் உமையம்மைக்கு பிரணவத்தோட உட்பொருளை உபதேசம் செய்து கொண்டிருந்த பொழுது அம்மையினுடைய மடியில் அமர்ந்த முருகப்பெருமானும் அந்த உபதேசத்தை கேட்க நேர்ந்தது. ஒருமுகமாகத்தான் உபதேசம் பெறணும் அப்படிங்கிறது நியதி அப்படிங்கிறதுனால சிவபெருமான் அந்த தோஷம் நீங்க இந்த திருத்தலத்துக்கு போய் முருகப்பெருமானை தவம் செய்யுமாறு பணித்தார். இந்த திருத்தலத்தில் வந்து முருகன் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது அவருடைய தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் ரிஷபாரூடராக உமையம்மையோடு சேர்ந்து ஒரு தைப்பூச தினத்தன்று முருகனுக்கு காட்சி தந்தார். அப்போது முருகன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த திருத்தலத்திலேயே சத்தியகிரீஸ்வரர், அதாவது பரங்கிரிநாதர், கோவர்த்தனாம்பிகை அதாவது ஆவுடை நாயகி அப்படிங்கிற பேரோட சிவபெருமானும் உமையம்மையும் இந்த திருத்தலத்திலே இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறாங்க. ஒரு சமயம் பராசர முனிவருடைய புதல்வர்களான தத்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகர், சக்கரபாணி, மாலி இந்த ஆறு பேரும் நீரில் இருக்கிற மீன்களை பிடிச்சு விளையாடும் பொழுது பராசர முனிவர் அந்த ஆறு பேரையும் மீன்களாக போ போகணும் அப்படின்னு சொல்லி சாபமிட அந்த ஆறு பேரும் சரவண பொய்கையில மீன்களாக இருந்தாங்க. அப்போது முருகன் அருந்தின பாலினுடைய துளிகள் சிதறி அந்த சிதறின துளிகளை உட்கொண்டதால் அவங்க சாப விமோச்சனம் பெற்று இந்த திருத்தலத்திலேயே முருகனுடைய கட்டளைக்கிணங்க தவம் செய்ய ஆரம்பித்தாங்க. அதனால இந்த திருத்தலத்திற்கு பராசர கஷேத்திரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த திருத்தலத்தினுடைய கருவறையில் ஐந்து தெய்வங்கள் நமக்கு அனுகிரகம் செய்கிறாங்க. கற்பக விநாயகர், முருகன், சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், துர்க்கையம்மன் ஆகிய ஐந்து பேரும் நம்ம இங்கே நமக்கு இங்கே அருள் செய்கிறாங்க. பிரம்மதேவர் இந்த தலத்துக்கு வந்து கற்பக விநாயகரை பிரதிஷ்டை செஞ்சு சிவபெருமானை பூஜித்து அதனால் சிருஷ்டி செய்யும் சக்தி கைவரப்பெற்றதாக தலபுராணம் சொல்லுது. அதுபோல் சிவபெருமானும் பெருமாளும் எதிர் எதிரெதிரே இந்த திருக்கோயிலில் இருக்கிறாங்க. சிவபெருமானுக்கு எதிர்பக்கமாக நந்தி இருக்க வேண்டிய இடத்துல பெருமாளும், பெருமாளுக்கு எதிர்பக்கமாக கருட வாகனத்திற்கு பதிலாக சிவபெருமானும் இந்த திருத்தலத்தில் கோவில் கொண்டு நமக்கெல்லாம் அருள் செய்கிறாங்க. சிவ திருமாலின் வாகனமாகிய கருடன் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சண்முகர் மண்டபத்தில் நமக்கெல்லாம் அருள்பாலிக்கிறார். அப்படி சிவனும் பெரு பெருமாளும் எதிர்த்திருத்தாப்புல இருக்கிறதுனால இந்த திருக்கோவிலுக்கு மால்விடை கோவில் அப்படின்னும் ஒரு பேர் இருக்கு.
மகிஷனை வெற்றி கொண்ட துர்க்கை அம்மனும் இந்த திருத்தலத்தில் சிவபெருமானுடைய கட்டளை கிணங்க விஷ்ணு துர்க்கையாக அமர்ந்து நமக்கெல்லாம் அருள் செய்கிறாங்க. மற்ற நாள்கள் எல்லாம் வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிற இந்த திருக்கோவிலில் வைகாசி விசாகத்தன்னைக்கு மட்டும் சண்முகருக்கு பாலபிஷேகம் செய்யப்படுகிறது. குடம் குடமாக பாலபிஷேகம் செய்யப்படுகிற இந்த திருவிழா இந்த திருத்தலத்தில் நடைபெறுகிற திருவிழாக்களில் மிக முக்கியமான ஒரு திருவிழா. அப்போது ஏராளமான பக்தர்கள் பாற்குடம் ஏந்தி வந்து காவடிகளும் சுமந்து வந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பான வேண்டுதல்களை ஒன்றான பறவை காவடி வேண்டுதல். இந்த பறவை காவடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, வண்டிகளில் பக்தர்கள் வந்து பறவை போல தொங்கியபடி வந்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துறது தான் பறவை காவடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கா இந்த காவடி எடுக்கிற பக்தர்கள் வந்து மிக கடுமையான நெறிமுறைகளை கை கொண்டு விரதம் இருந்து இந்த பறவை காவடி நேர்த்தி கடனை செலுத்துகிறாங்க. இந்த திருத்தலத்தில் நிறைய பக்தர்கள் வந்து குழந்தை வரம் வேண்டி முருகனை தரிசனம் செய்து வேண்டுதல் பிரார்த்தனைகள் செய்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு தங்களுடைய குழந்தைகளை வைகாசி விசாகத்தன்னைக்கு கொண்டு வந்து இந்த மாதிரி பறவை காவடி எடுக்கிற பக்தர்களுடைய கைகளில் கொடுத்து வாங்கி ஆசி பெற்றுக்கிறாங்க. இந்த மாதிரியான வேண்டுதல் இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பான வேண்டுதல்களில் ஒன்று. இதனால் ஏராளமான பக்தர்கள் வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த திருத்தலத்தில் கூடுறதை நம்ம பார்க்க முடியும். அன்னதானம் இந்த திருத்தலத்தில் ரொம்ப சிறப்பான வேண்டுதல். இங்கே செய்யக்கூடிய எல்லா விதமான தானங்களுக்கும் ஏராளமான பணம் இருக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த திருத்தலத்தினுடைய கருவறை தெய்வங்களுக்கு அபிஷேகம் கிடையாதுங்கிறதுனால புனுகு சாத்துறது மட்டும்தான் இங்கே நடக்குது. இந்த திருத்தலத்தினுடைய கருவறைக்கு மேலே விமானம் அப்படிங்கிறது தனியாக கிடையாது. ஏன்னா மலையே விமானம். அதுபோல் இது மாடக்கோவில் வகையை சேர்ந்த கோவிலுங்கிறதுனால பிரகாரம்னு ஒன்று தனியாக கிடையாது. அதனால் இங்கே கிரிவலம் வர்றதே பிரகாரம் சுற்றுவது போல ஐதீகம். இந்த அவ்வளோ இந்த இந்த தலத்தில் கிரிவலம் செய்கிறதுங்கிறது மிக அபரிமிதமான பலன்களை தரவல்லது. இந்த திருத்தலத்தில் மரணம் அடைகிற உயிர்களுடைய இறுதி காலத்தில் சிவபெருமான் தானே தம்முடைய பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து சிவசாயுஜ்யத்துக்கு அழைச்சுக்கிறார். அதனால இது காசிக்கு சமமான க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருத்தலத்தினுடைய அடுத்த திருவிழா வசந்த உற்சவம். கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய வசந்த மண்டபத்தில் சுற்றி இருக்கக்கூடிய தன் தொட்டிகளில் நீர் நிரப்பி வெட்டிவேர் சப்பரங்கள் எல்லாம் செய்து இந்த முருகனுக்கு குளிர்மையான பூ பூக்களால் அலங்கரித்து திருமுறைகள் ஓதி தீபாராதனை செய்து வழிபாடு செய்கிறாங்க. ஏராளமான பக்தர்கள் அந்த திருவிழாவில் கலந்துக்கிறாங்க. ஊஞ்சல் உற்சவமாகவும் இந்த வசந்த உற்சவம் கொண்டாடப்படுது. வெயிலுடைய கொடுமையை தணிக்கும் கூடிய ஒரு விழாவாக இங்கே இது நடைபெறுது. அடுத்தாற் போல இந்த திருவிழாக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல நடக்கக்கூடிய பங்குனி மாத பிரம்மோற்சவம். முருகனுக்கு இங்கே ஏராளமான வாகனங்களில் திருவீதி உலா நடக்குது. தங்க குதிரை வாகனம், ஆட்டுக்கிடா வாகனம் அப்படின்னு பல வாகனங்கள் இருந்தால் கூட இந்த திருத்தலத்தில் ரொம்ப விசேஷமான வாகனம் என்ன அப்படின்னாக்கா யானை வாகனம். தெய்வ யானை ஆகிய ஐராவதம் வளர்த்த பெண் தான் தெய்வானை. அதாவது அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடக்கும்போது இந்திரன் தன்னுடைய மகளாகிய தெய்வ யானையை ஐராவதத்திடம் ஒப்படைத்துவிட்டு மறைந்து வாழ போயிடுறார். அப்போது ஐராவதம் தெய்வ யானையை தேவசேனை என்ற பெயர் கொண்ட தெய்வ யானையை வளர்த்து வருது. அதன் பிறகு போர் முடிந்த பிறகு இந்திரனுக்கு திருப்பவும் இந்திர பதவி கிடைத்த பிறகு இந்திரன் தன்னுடைய மகளை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அப்போது தெய்வ யானையாகிய ஐராவதத்துக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாக இந்த திருவிழா திருவிழாவினுடைய ஐந்தாம் நாள் யானை வாகனத்தில் முருகப்பெருமான் பவனி வருகிறார். இந்த யானை வாகனம் யானை வாகனம் கைபாரம் அப்படிங்கிற பேர்லேயே இங்கே சிறப்பாக அழைக்கப்படுது. அதாவது பக்தர்கள் தங்களுடைய விரல்கள் உள்ளங்கைகள் மட்டுமே பயன்படுத்தி மிக அதிக எடையுள்ள இந்த வாகனத்தை சுமந்து வர்றாங்க. அந்த யானை வாகனத்தின் மேலே முருகப்பெருமானையும் தெய்வயானை அம்மையும் எழுந்தருளச் செய்து இங்கே பக்தர்கள் அந்த யானை வாகனத்தை தூக்கி போட்டு ஆர்ப்பரித்து இங்கே மிக மகிழ்வோடு இந்த விழாவை கொண்டாடுறாங்க. அதாவது ஐராவதம் தன்னுடைய மேலிருக்கக்கூடிய தன் மகளையும் மாப்பிள்ளையும் உற்சாகத்தோடு சுமந்து ஆடி வருவதாக ஐதீகம். இந்த யானை வாகனம் இந்த திருத்தலத்தினுடைய மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. அதே போல திருக்கல்யாணம் முடிந்த பிறகு அன்றைக்கு சாயந்தரம் வீதி விழாவின் பொழுதும் யானை வாகனத்தின் மேல் ஏறிதான் சுப்பிரமணியர் அருள் செய்கிறார். தெய்வானை அம்மை ஆனந்தராயர் பூப்பல்லக்கில் வீதி வலம் வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்கிறார். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் யானை வாகனம் கைபாரம். இந்த பிரம்மோற்சவத்தினுடைய மிக சிறப்பான நிகழ்வுகளுள்ள இதுவும் ஒன்று. நம்முடைய உடலில் ஆறு ஆதார சக்கரங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆறு ஆதார சக்கரங்களுக்குள்ள மூலாதார ச சக்கரத்துக்கு உண்டான கஷேத்திரம் தான் திருப்பரங்குன்றம். இப்போ நீங்கள் பார்க்குறது முருகனுக்கு நடக்கக்கூடிய பட்டாபிஷேகம். இந்த பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு சூரபத்மனுடைய போர் நடக்கிற சூரசம்ஹார நிகழ்வும் நடக்குது. அதாவது இந்த திருத்தலத்தில் மண்ணில் போர் நிகழ்ந்ததாக ஐதீகம். விண்ணில் போர் நிகழ்ந்த இடம் திருப்போரூர், கடலில் போர் நடந்த இடம் திருச்செந்தூர், மண்ணில் போர் நடந்த இடம் திருப்பரங்குன்றம். இதை ஞானிகள் ஆணவம் அடங்கிய இடம் திருப்போரூர், மாயை அடங்கிய இடம் திருச்செந்தூர், கன்மம் அடங்கிய இடம் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு மறுநாள் தெய்வயானை அம்மையுடைய முருகன் பெருமானுக்கும் இது நடக்கக்கூடிய திருக்கல்யாண நிகழ்வு நடக்குது. இங்கே சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்தன்றைக்கு காலையில் மதுரையிலிருந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருவரும் வந்து சந்திப்பு மண்டபம் அப்படிங்கிற இடத்துல முருகப்பெருமானுக்கும் அவருடைய தாய் தந்தையான மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் சந்திப்பு நடக்குது. அப்போது முருகப்பெருமான் திருக்கோயில் சார்பாக மீனாட்சி அம்மைக்கும் சொக்கேசருக்கும் பாத பூஜைகள் நடந்து தீபாராதனை, வஸ்திரம் சாற்றுதல் முதலிய மரியாதைகளெல்லாம் வெகு விமர்சையாக நடைபெற்று அதன் பிறகு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை அழைத்து கொண்டு முருகப்பெருமான் திருக்கோயிலுக்கு எழுந்தருளி ஒடுக்க மண்டபம் அப்படிங்கிற இடத்துல கன்னி ஊஞ்சலாடி பிறகு மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருமுன்னிலையில்தான் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் நடக்குது. அந்த திருக்கல்யாணம் முடிந்த பிறகு அன்று மாலையே மீனாட்சி சு சுந்தரேஸ்வரர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவங்க ரெண்டு பேருமே முருகப்பெருமான் திருவீதி உலா வரும்பொழுது அவர்களோடு கூடவே கிளம்பி வந்து பதினாறு கால மண்டபத்தை தாண்டிய பிறகு விடைபெற்று கொண்டு மதுரைக்கு அன்னைக்கு மாலையே அன்னைக்கு திரும்பிடுறாங்க.
சந்ததம் வந்த தொடராலே சஞ்சதம் துஞ்சித் திரியாதே கந்தனென்றென்று துணைநாளும் கண்டுகொண்டன்பு டிடுவேனோ தந்தியின் கும்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே அப்படின்னு அருணகிரிநாதர் இந்த தலத்து முருகனை வாயார பாடுறாங்க. இந்த திருத்தலத்தில் தான் திருமுருகாற்றுப்படை இயற்றப்பட்டது. சங்க இலக்கியத்தோட ஒரே பக்தி பணுவலான பணுவலான இந்த திருமுருகாற்றுப்படையை நக்கீரர் இயற்றினார். அவர் ஒரு சமயம் சிவனை மட்டும்தான் பாடுவேன், முருகனை பாட மாட்டேன்னு சொல்லும்போது முருகப்பெருமான் ஒரு திருவிளையாடல் நடத்தி அதற்கு பிறகு அவ நக்கீரர் முருகனை போற்றி பணிந்து திருமுருகாற்றுப்படையை இந்த திருத்தலத்தில் பாடினார். சிவபெருமானுடைய கிருபையினால தான் இந்த திருத்தலத்தில் திருமாலுக்கு உலகை காக்கிற சக்தி வந்ததாகவும் தலபுராணங்கள் சொல்கிறாங்க. அதே போல் இந்த திருத்தலத்தில் தான் தெய்வயானை திருமணம் மட்டுமல்ல, பிரம்மதேவருக்கும் சரஸ்வதிக்குமே திருமணம் நிகழ்ந்ததாகவும் இந்த திருத்தலத்தினுடைய புராணங்கள் எல்லாம் புராண நூல்கள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் திருக்கல்யாண திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அங்கமோராரும் அருமறை நான்கும் அருள் செய்து பொங்கு வெண்ணூலும் பொடியணி மார்பில் பொலிவித்து திங்களும் பாம்பும் திகழ்சடை வைத்தோன் தேன்மொழி பங்கினன் மைய நன்னகர் போலும் பரங்குன்றேன்னு ஞானசம்பந்தர் பா பெருமான் புகழ்ந்து பாடிய இந்த திருத்தலத்தில் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் வந்து வழிபாடு செய்தார் அப்படின்னு தலபுராணம் சொல்லுது. ஹரிச்சந்திர மகாராஜா கட்டின இந்த திருக்கோயிலை பின்னாடி பாண்டிய மன்னர்கள் விரிவுபடுத்தினாங்க. திருக்கல்யாணத்திற்கு மறுநாள் திருத்தேர் பவனி வந்து இந்த திருத்தலத்தினுடைய பிரம்மோற்சவ விழா மறுநாள் தீர்த்தவாரியோட முடிவடையுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்ததுக்காக நன்றி. வணக்கம்.